கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேத பகுதி வாசிக்க கேட்கலாம். தானியேல் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ளத் தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. நான் அதை அறிவிக்க வந்தேன். இப்போதும் சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள். பாருங்க, இந்த வேத பகுதியில் காபிரியேல் என்கிற தூதனை ஆண்டவர் தானியேலின் ஜெபத்திற்கு பதிலை கொண்டு வரும்படி அனுப்பியிருக்கிறதை பார்க்க முடிகிறது. காபிரியேல் வந்து தானியேலை பார்த்து என்ன வார்த்தை சொல்கிறார்னா, ஃபஸ்ட்டு வேர்டே, தானியேலே நீ மிகவும் பிரியமானவன், நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது அப்படின்னு சொல்கிறார். பாருங்களேன், இந்த இடத்துல நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டதுன்றது ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பில் எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, தானியேல் தன்னுடைய ஜெபத்தின் முதல் வார்த்தையை தெரியப்படுத்தும் பொழுதே, முதல் வார்த்தையை தேவனிடத்துல ஜெபமாக ஏறெடுக்கும் போதே தானியேலுக்கான கட்டளை வெளிப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படிங்க இது சாத்தியம்? ஆண்டவரே அங்கே வார்த்தையை சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னா, நீ மிகவும் பிரியமானவன். ரொம்ப பிரியமாய் தானியேலை பார்க்கிறதுனால தானியேல் தன் இருதயத்தை கர்த்தருக்கு திறப்பதற்கு முன்பதாக கர்த்தர் தானியேலின் இருதயத்தை பார்த்து உடனே அதற்கு பதில் செலுத்துகிற தேவனாக இருக்கிறார். பாருங்களேன், ஒருவேளை இன்னைக்கு நம்முடைய ஜெபங்களுக்கு உடனே பதில் கிடைக்கணும் நம்ம ரொம்ப ஆசைப்படுவோமானா, நம்ம என்னவா இருக்கணும் அப்படின்னா கர்த்தருக்கு பிரியமானவனா இருக்கணும் பாருங்க. ஓகே, இப்போ தானியேலுக்கு இந்த மாதிரி கர்த்தருக்கு பிரியமாக இருக்கக்கூடிய ஸ்லாக்கியம் எப்படி கிடைச்சது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, தானியேல் கர்த்தருடைய கட்டளைகளையும் கர்த்தருடைய கை கொள் கற்பனைகளையும் கை கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுத்திருந்தார் பாருங்களேன். அதே போல தான் நாமும் கூட ஒரு தீர்மானம் எடுக்கணுங்க. யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. நான் என் பிதாவின் கற்பனைகளை கை கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்க என்ன ஆலோசனை சொல்லுகிறார் அப்படின்னா, நான் பிதாவின் கற்பனைகளை எல்லாம் கை கொண்டு பிதா கிட்ட எப்படி அன்பா இருக்கிறேனோ அது போல நீங்க என்னுடைய கற்பனைகள் எல்லாவற்றையும் கை கொண்டா என்னிடத்துல அன்பா இருக்க முடியும் அப்படின்றாரு. அப்போது நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய காரியங்கள்னு சில இருக்குது. அது என்ன அப்படின்னா, நம்ம கைகளில் இருக்கிற இந்த வேத புத்தகம். அந்த வேத புத்தகத்தை அனுதினமும் வாசித்து அந்த வேதத்திலிருந்து கர்த்தர் எனக்கு கொடுக்கிற ஆலோசனைகளுக்கு நூறு சதவீதம் முழுமையாக கீழ்ப்படிவேனானால் பரலோகம் என்னை எப்படி பார்க்கும் தெரியுங்களா? நான் தேவனத்தில் அன்பு கூறுகிறேன் என்று பார்க்கும். நான் தேவனத்தில் அன்பு கூர்ந்தபடினால பரலோகம், பரலோகத்தின் தேவன் ஏசப்பா நம்ம கிட்ட அன்பு கூறுவார். மிகவும் பிரியமானவன் அப்படின்னு நம்மளை குறித்து சாட்சி கொடுப்பார். வேண்டிக் கொள்ள துவங்குவதற்கு முன்பாகவே பரலோகத்திலிருந்து நமக்கு பதில் வரும் பாருங்களேன். நம்ம ஜெபிக்கலாம். பிதாவுக்கு பிரியமாக இருப்பதை எப்பொழுதும் தெரிந்து கொள்ளலாம். வசனத்துக்கு கீழ்ப்படுவதை எப்பொழுதும் தெரிந்து கொள்ளலாம். பரலோக தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம், இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கேட்ட வார்த்தையின்படி உம்மிடத்தில் அன்பு கூற, உமது கற்பனைகளை கை கொள்ள, ஆண்டவரே உம்மோடு கூட ஐக்கியப்பட எங்களுக்கு கிருபையை தாங்கப்பா. அன்பின் கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you. God bless you.